Welcome to Raji Nalabagam. டெய்லியுமே சாப்பிட்டாலும் திகட்டாத ஸ்வீட்னா அது வந்து பால் பனியாரம் தாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி ஒரு கப்பு, எதில் அளக்குறீங்களோ உளுந்து ஒரு கப்பு, ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கணுங்க. பச்சரிசி ஒரு கப்பும் உளுந்து ஒரு கப்பு ஈக்குவல் அளவில் இருக்கணும். ரெண்டுத்தையும் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஏன்னா நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு முழு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் ஏலக்காய் ஒரு ஆறுலேருந்து எட்டு ஏலக்காய் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த தேங்காய் பாலை ஒரு ரெண்டு தடவை அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இதே சக்கையை திருப்பியும் போட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்பவும் தண்ணி நீ தண்ணியாக இருக்காமல் ஓரளவு கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். ரொம்பவும் திக்கும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு தடவை நீங்கள் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அந்த தேங்காய் பாலுக்கு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நாட்டு சர்க்கரை நான் ஒரு மூணு குழிக்கரண்டி சேர்க்குறேன். இப்போ இதுக்கு அளவு சர்க்கரை எப்படி எவ்வளோன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு தேங்காய் பாலுக்கு ஒருத்தர் கூட இனிப்பு பிடிக்கும், கம்மியாக பிடிக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ உளுந்து அரிசியும் ஊறிடுச்சு. இப்போ இதை உளுந்தை ஃபஸ்ட்டு மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்தை மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுலேயே அரிசியையும் சேர்த்துக்கலாம். அதுக்கும் தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல திக்கான பதத்துக்கு அரைக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. நம்ம வெண்ணெய் தொட்டோம்னா எப்படி கையில் இருக்கும் அந்த மாதிரி நல்ல நைஸாக இருக்கணும். இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த மாவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, சமையல் சோடா ஒரு பிஞ்சு, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எண்ணெயில் ஊற்றும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். மேலே எம்பி வந்தோடனே இப்போ எண்ணெய் பதம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒன்றுன்னா ஒன்றுன்னா அப்படியே தனித்தனியாக ஊற்றுங்க. இந்த மாதிரி மேலே எம்பி வரும். லேசாக செவந்த உடனே எடுத்துருங்க. இன்னும் கொஞ்சம் செவக்க விட்டு எடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணு ஈடு ஊற்றி எடுத்துட்டு தனியாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி காற்று போல் இருக்கணும் பணியாரம். உள்ள மாவாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை தேங்காய் பாலில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. நல்லா ஊறட்டும். அந்த பாலெல்லாம் வந்து பணியாரத்தில் நல்லா ஊறி நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் பால் பனியாரம். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.